Sri Tamil Bakthi நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட திலகம் வாசன் அவர்களின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக அனைவர் ஜாதகத்திலும் ராசி ஒன்று இருக்கும், லக்கணம்னு ஒன்று இருக்கும். ரெண்டுமே முக்கியம் பார்த்துக்கோங்க. ராசி என்பது உடல், லக்கணம் என்பது ஆத்மா. பொதுவாக நம்ம குழந்தை பாக்கியம் என்ற தலைப்பை பற்றி நாம் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது லக்கணத்திலிருந்து 5ஆம் இடம் என்கிறது புத்திரஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம். லக்கணத்திலிருந்து 5ஆம் இடங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் எல்லாம் சொல்கிறது அந்த 5ஆம் இடம் தான் பார்த்துக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தாலோ, 5ஆம் வீட்டு அதிபதி கெட்டுப்போய் இருந்தாலோ, 5ஆம் வீட்டில் பாவகிரகத்தினுடைய பார்வை இருந்தாலோ புத்திர தோஷம் என்பது ஏற்படுகிறது. பொதுவாக 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அதில் பாவகிரகங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது நாம் போன ஜென்மத்தில் நிறைய பாவங்கள் செய்திருக்கிறோம் என்பது அர்த்தம். அப்போ அந்த பாவத்தை நாம் முதலில் போக்க வேண்டும். அந்த பூர்வ புண்ணியத்தில் செஞ்ச பாவத்துக்கு நாம் பரிகாரம் பண்ண வேண்டிய ஸ்தலங்கள் முக்கியமாக ஒரு 5 புண்ணிய ஸ்தலங்களில் நாம் கண்டிப்பாக நீராட வேண்டும். 5 புண்ணிய ஸ்தலங்களில் நாம் நீராடினால் கண்டிப்பாக நமக்கு புத்திர தோஷங்கள், பூர்வ புண்ணிய தோஷங்கள் எல்லாமே நீங்கும். முதல் ஸ்தலம், அதாவது திருமணமான கணவனும் மனைவியும் சேர்ந்து செல்ல வேண்டும். யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ அவர்கள் சேர்ந்து செல்ல வேண்டிய முதல் ஸ்தலம் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் என்ற இடத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள தாமிரபரணி என்ற நதியில் கணவனும் மனைவியும் கணவனுடைய வேஷ்டியையும் மனைவியினுடைய சேரியையும் முந்தானையும் முடித்து போட்டுக்கொண்டு தாமிரபரணி ஆற்றில் 3 முறை முங்கி எழுந்திருக்க வேண்டும். பின் தாமிரபரணி ஆற்றின் கரையில் உள்ள பாபநாசர் என்ற சிவனையும் உலகம்மாள் என்ற பார்வதி தேவையும் வழிபாடு பண்ணிட்டு வர வேண்டும். அடுத்த புண்ணிய ஸ்தலம் திருச்செந்தூர். திருச்செந்தூர் செல்ல வேண்டும். திருச்செந்தூரில் முதலில் நாழிக்கிணறு என்ற தீர்த்தத்தில் நீராடிவிட்டு பின் கடலில் நீராடிவிட்டு திருச்செந்தூர் முருகனுக்கு அர்ச்சனை பண்ணி இருவரும் வழிபாடு பண்ணிட்டு வர வேண்டும். மூன்றாவதாக ராமேஸ்வரம் சென்று 21 தீர்த்தங்களிலும் கணவனும் மனைவியும் குளித்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய ராமநாத சுவாமியையும் பர்வதவர்த்தினி அம்மாவையும் அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வர வேண்டும். நான்காவதாக ஈரோடு அருகே பவானி கூடுதுறை என்று சொல்வார்கள். அங்கு 3 ஆறுகள் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல போயிட்டு கணவனும் மனைவியும் தன்னுடைய முந்தானியும் வேஷ்டியும் முடிந்து கொண்டு அந்த புனித நீரில் நீராடி அங்கு உள்ள சங்கமேஸ்வரர் என்ற சிவனையும் பார்வதியும் வழிபாடு பண்ணிட்டு வர வேண்டும். ஐந்தாவதாக திருச்சியில் காவிரி ஆற்றுக்கரையில் அமர்ந்துள்ள ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளையும் அதாவது காவேரி ஆற்றில் குளித்துவிட்டு ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையும் ரங்கநாயகி தாயாரையும் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த ஐந்து புண்ணிய நதிகளிலும் நீராடிவிட்டு வர வேண்டும். அப்படி நீராடிவிட்டு கரைகளில் இருக்கக்கூடிய கடவுளை வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்களானால் நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் கண்டிப்பாக தீரும். அப்போ 5ஆம் இடத்தில் அதாவது புத்திர தோஷம் நிவர்த்தியாகி உங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கும். அடுத்தால உங்களுக்கு புத்திர பாக்கியம் 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்து புத்திர தோஷம் ஏற்பட்டால் பொழிச்சலூர் அகத்தீஸ்வரர் கோவிலில் சனிக்கிழமை அன்று சனி சாந்தி ஹோமம் செய்து அந்த பாவத்தை போக்கி நீங்கள் சீக்கிரத்தில் குழந்தை பாக்கியத்தை பெறலாம்.
சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் என்ற ஹோமம் உள்ளது. அந்த ஹோமத்தில் நம் இல்லத்தில் பண்ணினாலும் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சிவன் கோயிலும் நடைபெறக்கூடிய இரவில் நடைபெறக்கூடிய பள்ளியறை பூஜை என்று சொல்வார்கள். அந்த பள்ளியறை பூஜையில் கணவனும் மனைவியும் சேர்ந்து கலந்து கொண்டு அதில் வரக்கூடிய பிரசாதங்களை சாப்பிடுவதனாலும் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் குறைவாக இருந்து அதனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தாமதம் ஏற்பட்டால் எல்லா அம்மன் கோயில்களிலும் நீங்கள் போய் சென்று பார்த்தால் அரச மரத்து அடியிலோ இல்லை வேப்ப மரத்து அடியிலோ இரண்டு நாகங்கள் டுவிஸ்டாக இருக்கிற மாதிரி சிலைகள் இருக்கும். அந்த சிலைகளை பெண்கள் வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சர்ப்பதோஷத்தால் குழந்தை பாக்கியம் தடை ஏற்பட்டால் ஸ்ரீ காளகஸ்தி சென்று சர்ப்பதோஷ பரிகார பூஜை பண்ணி வந்தாலும் சர்ப்பதோஷத்தால் வரக்கூடிய குழந்தை பாக்கிய குறைவு நீங்கி ஆரோக்கியமான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எனவே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு மிகவும் முக்கியமான பரிகாரங்களை இன்று நாம் பார்த்திருக்கிறோம். இந்த பரிகாரங்களை ஒவ்வொன்றாக நீங்கள் செய்து கண்டிப்பாக ஒவ்வொரு இல்லத்திலும் மழலை செல்வங்கள் கிடைத்து அனைவரும் சந்தோஷமாக வாழ்வோமாக என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.